நம்ம டீலர் ப்ரைஸுக்கு தான் வண்டி கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி ரேட்டு தான் நம்ம போடுறோம். 3 omni கொண்டு வந்திருக்கோம். வண்டி தெளிவாக இருக்கும். 3 வண்டியுமே கஸ்டமரோட வண்டி தெளிவாக இருக்கும். வெறும் 61 ரூபா மட்டுமே. 2004 கோயம்புத்தூர் நம்பரு, 28 வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது, 25 வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. யாருமே அந்த ரேட்டுக்கு தர மாட்டாங்க. 2013 2 ஓனருங்க. MP5 இன்ஜினுங்க, பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜிங்க. கவுல் போஸ்ட் பிரிக்காத வண்டி. சென்னை கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இங்கேருந்து லாங்கில் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. வண்டி தெளிவாக இருக்குது. டீலர் ரேட்டுக்கு தான் வண்டி எப்பவுமே நம்ம ஆஃபர் பண்ணுவோம். 2016ங்க. கவுல் போஸ்ட்டு நல்லா தெளிவாக பாருங்கள். பஞ்சிங் பாருங்கள், டேங்கு. 3 வண்டியுமே பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பர். 59, 51, இது 54. இதுலேயும் பாருங்க, நம்ம எல்லா வண்டியிலுமே கவுல் போஸ்ட்டு காட்டுறோம். தெளிவாக பார்த்துக்குங்க. உங்களுக்கு இந்த வண்டியில் ஒரு ரூபா கூட செலவு இல்லைங்க. நான் வணக்கண்ணா. நம்ம ராணி கார்ஸ் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் நமக்கு கிடையாது. கஸ்டமர் சைட்லேருந்து வண்டியை நம்ம எடுத்து ஒரு இடத்துல நிப்பாட்டி தான் நம்ம வந்து வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி தாலுக்கா ஆப்பக்குளம்ன்ற ஊரில் இருக்குதுங்க. சுற்றி இருக்கிற இங்கே இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வண்டி கஸ்டமர் சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம வீடியோ பண்ணிகிட்டு இருக்கிறோங்கண்ணா. ஆனால் நம்ம தெளிவாக சொல்லிக்கிறோன்னா நம்ம டீலர் ப்ரைஸுக்கு தான் வண்டி கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி ரேட்டு தான் நம்ம போடுறோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டும் பண்ணி தர்றது மாதிரி நம்ம ரேட்டு போட மாட்டோம். சின்ன டிஃப்ரெண்ட் பண்ணி தர மாதிரி நம்ம ரேட்டு போடுவோம். வண்டி வந்து பாருங்கள், 3 omni கொண்டு வந்திருக்கோம். வண்டி தெளிவாக இருக்கும். 3 வண்டியுமே கஸ்டமரோட வண்டி தெளிவாக இருக்கும். எந்த வண்டியுமே வேலை இல்லை. நீங்கள் எடுத்துகிட்டு போனால் அப்படியே ஓட்டிகிட்டு போகலாம். வணக்கம். நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ராணி கார்ஸில் மாருதி 800ங்க. 2004 மாடல், 3 ஓனர், பியூர் பெட்ரோலுங்க. டயர் பாயிண்டெல்லாம் ஒரு ஆவரேஜாக ஒரு 60% இருக்குங்கண்ணா. கோயம்புத்தூர் நம்பருங்க. வண்டி தெளிவாக இருக்கும் பாருங்க. இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்கும். எஃப்சி 28 வரைக்கும் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் 24 வரைக்கும் இருக்குதுங்க. சாரி, இன்சூரன்ஸ் 25 வரைக்கும் இருக்குது. பொல்யூஷன் 24 வரைக்கும் இருக்குது. நல்லா காட்டிக்கிறேங்க. வண்டியை நல்லா பாருங்கள். கோயம்புத்தூர் நம்பரு 9631. வண்டி நீட்டாக இருக்குங்க. ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குதுங்க. சின்ன சின்ன இது இருக்கும் பாருங்கள், பெயிண்ட்ஸோ அந்த இது மட்டும் இருக்கும். ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது, டச்சப் ஆகலை. இன்ஜின் ரூமும் காட்டிக்கிறேன் பாருங்க. இன்ஜின் ரூமு பாருங்க, தெளிவாக பாருங்க. வண்டி நீட்டாக இருக்குது. இன்ஜின் பக்கா கண்டிஷனுங்க. இன்ஜின் வந்து 99% இன்ஜின் தெளிவாக இருக்குது.
பாருங்கள், பேக்லேயும் பார்த்துங்க, நல்லா தெளிவாக காமிச்சிருங்க. வண்டி ஒரிஜினாலிட்டி அப்படியே கலையாமல் இருக்குதுங்க. இது வரைக்கும் வண்டி வந்து பெயிண்ட் டச்சப் கூட ஆகலைங்க. வண்டி ஒரு நீட் கண்டிஷனில் இருக்குது. நம்ம ராணி காசில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலே வச்சு பண்ணுறோங்க. 1-2 வண்டி, அது போக வெளியில் வேறு பக்கம் வண்டி இருந்ததுனால அதை நம்ம போய் வீடியோ பண்ணி கொடுப்போம். நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 61 ரூபா மட்டுமே. 2004, 3 ஓனரு, கோயம்புத்தூர் நம்பரு, 28 வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது, 25 வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது, பொல்யூஷன் 24 வரைக்கும் கரண்டில் இருக்குது. யாருமே அந்த ரேட்டுக்கு தரமாட்டாங்க. நம்ம கொடுக்குறோங்க வெறும் 61 ரூபா. அதுவும் சின்ன டிஃப்ரெண்ட்ல பண்ணி தரலாம், பெருசாக பண்ண முடியாதுங்க, சின்ன டிஃப்ரெண்ட்ல பண்ணி தரேன். நான் வணக்கண்ணா. நம்ம ராணி கார்ஸில் அடுத்தபடியாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாருதி ஓம்னிங்க. 2013, 2 ஓனருங்க, MP5 இன்ஜினுங்க, பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜிங்க. பெட்ரோல் இருக்குங்க, எல்பிஜி எண்டாஸ் இல்லைங்க. டேங்க் போட்டிருக்காங்க, ஆனால் எல்பிஜிலையும் ரன் ஆகும், பெட்ரோல்லையும் ரன் ஆகும். டயர் பாயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்குங்க 4 டயரும். இன்டீரியர் எல்லாம் நீட்டாக பாருங்கள். வண்டி இப்போ பெயிண்ட் ஆகிருக்குது, ரப்பிங்லாம் போட்டு கொடுத்துருவாங்க, பாலிஷ் ரப்பிங்லாம் போட்டு கொடுத்துருவாங்க. நம்ம வீடியோக்காக வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. மேட்டு கிட்ட எல்லாம் போட்டு வந்துருங்க. வண்டி ஒரு தெளிவாக இருக்குங்க. இங்கே வாங்க, அப்படியே ஒரு நிமிஷம். வண்டி வந்து ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குண்ணே. ஒரு பாருங்க, கவுல்லாம் பாருங்க, வண்டி தெளிவாக இருக்கும். போஸ்ட்டு கீட்டு போஸ்ட்டு எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காதுங்க. வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. நீங்கள் ஒரு சின்ன வேலை கூட செய்ய வேண்டியதில்லை, எல்லாம் நீட்டாக பண்ணி வச்சுருக்குறாங்க. எஃப்சி 28 வரைக்கும் இருக்குதுங்க, இன்சூரன்ஸ் 25 வரைக்கும் இருக்குது, பொல்யூஷன் கூட 25 வரைக்கும் இருக்குது. பாருங்க, மேலே கேரியரு, பம்பரு, நீங்கள் எந்த வேலையும் பண்ண வேண்டியது இல்லைங்க. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நீட்டாக இருக்குது. வண்டி எடுத்தால் நீட்டாக நீங்கள் பாட்டுக்கு அப்படியே ஓட்டிட்டு போகலாங்க. ஒரு வண்டி அடிபாடு எங்கேயும் கிடையாதுங்க. கவுல் பேஸ்ட் பிரிக்காத வண்டி, தெளிவான வண்டி. இந்த மார்க்கெட்டில் வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 2.50க்கு மேலே போயிட்டு இருக்குது. 2013, 2 ஓனரு. நம்ம கோட் பண்ணுறது வெறும் 2.25 தான் கோட் பண்ணுறது. அதுலேயும் சின்ன டிஃப்ரெண்ட் பண்ணி தரலாம். எல்லாம் வண்டி கரண்டில் இருக்குது, அப்படியே எடுத்துகிட்டு போய் ஓட்டலாம். எங்கே வேணாலும் லாங் எடுத்துகிட்டு போய்க்கலாம். இது சென்னை கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இங்கேருந்து லாங்கில் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. வண்டி தெளிவாக இருக்குது. இதை பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி தாலுக்கா ஆப்பக்குடல்ன்ற ஊரில் இருக்குதுங்க வண்டி. கஸ்டமர்கிட்டே இருக்குது, வந்து நேரில் பார்க்கலாம் நீங்கள். வணக்கங்க. நம்ம ராணி கார்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்தபடி பார்த்தீங்கன்னா மாருதி ஓம்னிங்க. இதில் ஒரு விஷயம் ஒன்று சொல்லணுங்க. நம்ம வந்து டீலர் வண்டி வந்து டீலருங்க. டீலர் ரேட்டுக்கு தான் நம்ம எடுத்து கொடுக்குறோம். கஸ்டமர் இடத்துல இருந்து வண்டி எடுக்கிறோம். அந்த இடத்துல வண்டி முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் வீட்டுக்கே போய் வீடியோ போட்டு உங்களுக்கு சேல் பண்ணி தருவோம். அந்த மாதிரி இதுதாங்க. டீலர் ரேட்டுக்கு தான் வண்டி எப்பவுமே நம்ம ஆஃபர் பண்ணுவோம். வண்டி பார்க்கலாம் வாங்க. 2016ங்க. நம்மளது வந்து கன்சல்ட்டிங்கு இந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. எங்கே போனாலும் நம்ம கஸ்டமர்கிட்ட இருந்து மேக்ஸிமம் வண்டி எடுக்கிறது தான். 2016, 3 ஓனர், எல்பிஜி. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு 90% இருக்குங்க. 4 டயருமே பாருங்க ஒரு 90%. இன்டீரியல் பாருங்க, பக்கா நீட்டாக இருக்கும், பக்காவாக இருக்கும் பாருங்க. கிலோமீட்டர் 75,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. 2016 75 தான் ஓடி இருக்கு. இன்டீரியர் டாப் எல்லாம் காட்டிருங்கண்ணா. செட்டு கிட்ட எல்லாமே இருக்குண்ணா. அண்ணா அப்படியே அந்த கவுல் காமிச்சிருங்க. கவுல் போஸ்ட்டு நல்லா தெளிவாக பாருங்க. பஞ்சிங் வண்டியை நம்ம முதல்ல வந்த உடனே செக் பண்ணுறது அதாங்க. வண்டியை செக் பண்ணி தான் நான் வீடியோவே பண்ணுவேன். டாப் கேரியர் முதல் கொண்டு இருக்குங்க. ஃப்ரண்ட் பம்பர், டயரு காமிச்சிருங்க, எல்லாத்தையுமே காமிச்சிருங்கண்ணா. எல்பிஜி இருக்குதுங்க, எண்டாஸ் இல்லை, பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி பாருங்க. டேங்கு. நான் வண்டியை தெளிவாக காமிச்சிருங்க. எந்த கஸ்டமருமே வந்து இங்கே வந்து அந்த இது இருக்குது, இதை காமிக்கல அதை காமிக்கலைங்கிற பிரச்சனையும் இருக்கக்கூடாது. எல்லாம் தெளிவாக காமிச்சிருங்க. பக்காவாக பார்த்துட்டு வாங்க. ஒரு பார்ட்டி வண்டி தாங்க. நேரடியாக அங்கேயே போய் வண்டி எடுத்துக்கலாம் நம்ம. இன்சூரன்ஸ் இருக்குங்களா? எங்கள் இன்சூரன்ஸ் கூட லைவ்ல தான் இருக்குது. மார்க்கெட்டில் 3 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இந்த வண்டி இந்த கண்டிஷனுக்கு எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவுங்க. நம்ம இந்த வண்டி கோட் பண்ணுற ரேட்டு டீலர் ரேட்டு தான் கோட் பண்ணுறோங்க. 2,79,000க்கு கொடுத்துடலாம் பாருங்க. இதை வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் பண்ணி தரலாம். கஸ்டமர்கிட்ட நான் பேசி எடுத்து தரேன். வண்டி தெளிவாக இருக்கும். இதை பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா பவானி, ஈரோடு மாவட்டம் பவானி தாலுக்கா ஆப்பக்கொடல். நான் வணக்கம்ண்ணா. ராணி கார்ஸில் அடுத்தபடியாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாருதி ஓம்னிண்ணா. நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 2 வண்டி பார்த்துருக்கோம். இது 3வது வண்டி. 3 வண்டியுமே பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பர். ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா 59, இன்னொரு வண்டி பார்த்தீங்கன்னா 51, இது 54. 3 வண்டியுமே லோக்கல் நம்பர் தானா. இதுவும் நம்ம ஒரு கஸ்டமர் வண்டி தான். சும்மா வண்டி பாருங்க, பக்காவாக பண்ணி வச்சிருக்காங்க. 2011, பேப்பரில் பார்த்தீங்கன்னா 3 ஓனருங்க. ஆன்லைனில் சிங்கிள் ஓனர். டயர் பாயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 99% இருக்கும் வண்டி டயரு.
இன்டீரியல் பாருங்க, சும்மா பக்காவாக இருக்கு. அடா அடா அடா, என்ன இப்படி பண்ணி வச்சுக்கிறாங்க, நீட்டாக இருக்குண்ணா. நியூ சீட்டு கவருங்க, பக்காவாக இருக்கு. எல்பிஜி இருக்குங்க, என்டாஸ் இல்லை. இதுலேயும் பாருங்க, நம்ம எல்லா வண்டியிலுமே கவுல் போஸ்ட்டு காட்டுறோம், தெளிவாக பார்த்துக்குங்க. நம்ம அங்கேருந்தே ஒரு லாங்லேருந்து வருவீங்க, போஸ்ட்டு பிரிச்சிருக்குமா அது இதுன்னு டவுட் இருக்கும். அந்த டவுட்டே வேண்டாம், நாங்கள் செக் பண்ணி தான் வீடியோவே போடுறோம். omni வேணும் வேணும்னு நிறையா கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. அதுக்காக நம்ம தேடி பிடிச்சி கஸ்டமரோட இடத்துல இருந்தே நம்ம இந்த வீடியோ பண்ணுறோங்க. இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்கும் பாருங்கள். பேட்டரியிலேருந்து எல்லாம் நல்லா இருக்குது. பெயிண்ட் பண்ணியிருக்காங்க, நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. அண்ணா அந்த டேங்க் காமிச்சிருக்கண்ணா. உங்களுக்கு இந்த வண்டியில் ஒரு ரூபா கூட செலவு இல்லைங்க. எடுத்தோமா அப்படியே ஓட்டிகிட்டு போகலாங்க. நம்ம 3 வண்டி போட்டிருக்குங்க. 3 வண்டியுமே பக்கா கண்டிஷனில் தாங்க இருக்குது. எவ்வளோ லாங் வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். வண்டியோட குவாலிட்டி எல்லாம் மூணுலுமே பார்த்தீங்கன்னா டாப் கேரியர் இருக்குது, எக்ஸ்ட்ரா பம்பர் இருக்குது. நம்ம அதில் இல்லை அது இல்லைங்க இது இல்லைங்கன்னு எந்த குறையுமே சொல்ல வேண்டியது இல்லைங்க. ஒன்றே ஒன்று குறை, எண்டாஸ் இல்லை, அவ்வளோதான். மற்றபடி வண்டியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. பாடி லைன்லேருந்து எல்லாம் நீட்டாக இருக்குது. இன்னும் ஏதாவது உங்களுக்கு டவுட் வேணும்னாலும் கால் பண்ணுங்கள், தெளிவாக விளக்கமாக சொல்கிறேன். வண்டி பக்கா கண்டிஷன் இருக்குதுங்க. இது நம்ம பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி தாலுக்கா ஆப்பக்குடலில் வண்டி இருக்குதுங்க. வந்து பார்த்துக்கலாம். இந்த வண்டிக்கு நாம் பார்த்தீங்கன்னா ஆம்னியிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா பக்கா தெளிவாக வச்சுருக்காப்புலைங்க. 2011ங்க. புக்கில் மட்டும்தான் 3 ஓனர், ஆன்லைனில் ஒரே ஓனருங்க. அடுத்தது வாங்கினா ரெண்டாவது ஓனராக தான் வருவாருங்க. இன்னொன்றுங்க, இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் எண்டாஸ்னு இருக்குங்க. அந்த எண்டாஸ் கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க கஸ்டமர் சைடு வந்து. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டிக்கு நம்ம ரேட் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 2011 மார்க்கெட்டில் 2000 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. நம்ம அந்த ரேட்டெல்லாம் கோட் பண்ணல, நம்ம டீலர் ரேட் தான் கோட் பண்ணுறோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 2,19,000 ரூபா தான் கோட் பண்ணுதுங்க. அதுவும் பிக்சடு கிடையாது, சின்ன டிஃப்ரெண்ட்டில் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி இன்னொரு தடவை காமிச்சு கூட விடுங்கன்னா வண்டி பக்காவாக இருக்கணும். ஏன்னா வண்டி நம்ம வந்து தேடி பிடிச்சி வண்டி நல்லா இருக்கான்னு சொல்லி தான் பார்த்து தான் நம்ம போடுறோம். ஒன்றே ஒரே விஷயம் மட்டும் சொல்லிடுறேன், வந்து இவ்வளோ கொடுப்பீங்களா அவ்வளோ கொடுப்பீங்களா ரொம்ப ஃபில்டர் பண்ணாதீங்க. வண்டி ஏற்கனவே நான் டீலர் ரேட்டுக்கு தான் போட்டிருக்கேன். அதனால வந்து சின்ன டிஃப்ரெண்ட்டில் அனுசரித்து நான் பேசி வாங்கி தரேன். வண்டி தெளிவாக இருக்கும், நம்பி எடுத்துகிட்டு போகலாம். இன்டீரியர்லேருந்து எல்லாம் பக்காவாக இருக்கும், தெளிவாக எடுத்துகிட்டு போகலாம்.